ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம புணர்ச்சி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும் சேர்க்கையே புணர்ச்சி எனப்படும். ஸோ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். பொருள் அனைத்தும், இதை பாருங்கள், பொருள் கூட்டல் அனைத்தும் அப்படின்னு பிரியும். ஸோ இதில் நிலைமொழி எது வருமொழி எது அப்படின்னு பார்க்கணும். ஸோ இதில் வந்து பொருள் அப்படிங்கிறது நிலைமொழி, அனைத்தும் அப்படிங்கிறது வருமொழி. இது ஏன் நம்ம நிலைமொழி வருமொழின்னு சொல்கிறோன்னா, இங்கே பொருள் அப்படின்றது நிலையான ஒரு சொல் இந்த வார்த்தையில், அப்போது இது நிலைமொழி. இந்த அனைத்தும் அப்படிங்கிறது இது கூட வந்து சேரக்கூடிய ஒரு சொல், அதனால் இது வருமொழி. இது கூட வந்து எந்த ஒரு எழுத்து வேணாலும் வந்து சேரலாம். ஆனால் இந்த பொருள் அப்படிங்கிறது நிலையானது, அதனால தான் இது நிலைமொழி அப்படின்னும் இதை வந்து நம்ம வருமொழி அப்படின்னும் சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், பொருள் கூட்டல் அனைத்தும், இது எப்படி பிரியுது? இல்லை, இந்த நிலைமொழியின் இறுதி எழுத்து, நம்ம டெஃபனேஷனில் சொன்னோம்ல, நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும் சேர்க்கையே புணர்ச்சி. அந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்தும் வருமொழியில் இருக்கிற முதல் எழுத்தும் ரெண்டும் சேரும்போது நமக்கு புதுசாக ஒரு எழுத்து வந்து உருவாகும். அதுதான் என்ன அப்படின்னா புணர்ச்சி. இது ரெண்டும் புணர்ந்து புதிதாக இன்னொன்று உருவாகுது, அதுதான் புணர்ச்சி. அப்போ இங்கே பாருங்கள், பொருள் அப்படிங்கிற அந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்தான இல்லும் அனைத்தும்ல இருக்கக்கூடிய இந்த முதல் எழுத்து, வருமொழியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தான இந்த அ, இது ரெண்டும் சேர்ந்து ல அப்படின்னு புதுசாக ஒரு எழுத்து உருவாகுது. இல்லு கூட்டல் ஆ சேர்ந்து ல அப்படின்னு புணருது. அதனால் பொருள் அனைத்தும் அப்படின்னு நமக்கு கிடைக்கிது. இதுதான் புணர்ச்சி. ஸோ இது போல் நிறைய தகவலுக்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.